அப்போ மேக்சிமம் ரிஷபராசிக்காரங்களுக்கு நிறைய வாக்கு கொடுத்துருப்பீங்க, ஒரு சொல்லு சொல்லியிருப்பீங்க, அது உங்களால் பண்ண முடியாமல் தள்ளி போயிருக்கும். அந்த கொடுத்த வாக்கு காப்பாற்றுவீங்க, சொன்ன சொல்லு காப்பாற்றுவீங்க. படிப்பில் இம்ப்ரூவ்மெண்ட் கண்டிப்பாக தெரியும். ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு பாருங்கள், கண்டிப்பாக இந்த உடைய டிசம்பர் மாதத்தில் நீங்கள் இந்த பலன் பார்க்குறீங்க. அதாவது இந்த 2025 முடிஞ்சு 2026 பிறக்கிறதுக்குள்ளார நிச்சயமாக உங்கள் கல்வியில் பெரும் மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். கல்வியில் பெரும் மாற்றத்தை பார்க்கலாம். கொடுத்த வாக்கு காப்பாற்றுவீங்க. அதே மாதிரி குடும்பத்தில் ஏற்பட்ட சங்கடங்கள் கண்டிப்பாக சரியாகும். இன்றைக்கி ஒரு விஷயத்தை வந்து ஓவர்டேக் பண்ணி போகிறதுக்கு உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு தான் இந்த டிசம்பர் மாதம். பொதுவாக நம்ம ஒரு சிக்னல் போயிட்டு இருக்கிறோம் அப்படின்னா நம்ம நின்றுட்டு இருந்தால் நின்றுட்டே இருக்க வேண்டியதான். அப்போ ஒரு விஷயத்தை நம்ம ஓவர்டேக் பண்ணி போகும்போது நம்ம நினச்ச இலக்கு அடையலாம். அந்த நினச்ச இலக்கு அடையிற வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு கொடுத்துருக்கிறார். கிட்டத்தட்ட நீங்கள் எதை நோக்கி நீங்கள் பயணம் பண்ணிட்டு இருக்கிறீங்களோ அந்த பயணம் உங்களுக்கு இந்த மாதம் பிரகாசமாக இருக்க போகுதுன்னு நான் சொல்கிறேன். சரிங்களா? நமக்கு ஆண்டவன் 1000 வருஷம் கொடுக்கல, கொடுத்துருந்தா 950 வருஷம் போகட்டுங்க, எனக்கு வேண்டாம், நான் ஒரு 50 வருஷம் வாழ்ந்தால் போதும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் இந்த காலம் அப்படி இல்லை. 4 நாள் வாழ்ந்தால் கூட நல்லா வாழணும். அரகரான்றவன் அவதி வைக்க போகிறதில்ல, இலக்குறம் தாலி இருக்க போகிறதில்ல, சொல்கிறவங்க நம்மளை காப்பாற்ற போகிறதில்ல. அப்போ ரிஷபராசிக்காரங்களுக்கு என்னென்னா, நீங்கள் சாதிக்கிறதுக்குன்னே பிறந்த மாதிரி இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் கொடுக்க போகிறார். இதில் முக்கியமாக ஒரு ஃபேவரான விஷயம் என்னென்னா, யார் கெட்டவர்னு நம்ம சொல்கிறோமோ சனி பகவானை, அந்த சனியே உங்களுக்கு நல்லது கொடுக்குறாரு இதுக்கு மேலே. ஏன்னா சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 4.5 மாசமா வக்கரத்தில் போனதுனால தான் ரிஷப ராசிக்காரங்களுக்கு நிறைய குழப்பம், நிறைய கடன், நிறைய கஷ்டம், நிறைய எதிர்பார்ப்பு தடை.